நாட்டுப்புறம் கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்க பட்டணம் தான் போக போறேன்டா.
நாட்டுப்புற கெட்டு போச்சு, நாகரிகம் முத்தி போச்சு, பிழைக்க பட்டணம் தான் போக போறேன்டா. ஏறு ஓட்டி பிழைக்காம ஊரு கெட்டு போச்சு, லாரி ஓட்டி பணம் பார்த்து சந்தோஷமா வாழுங்க. தூசி மாமண்டூர். இந்த அழகான நேரத்திலே வயதான மூதா ஆண்டவா, நான் தான் ஏகாலி சின்ன வண்ணார குலத்தில பிறந்தாலும் இந்த ஊரு துணியை தோச்சே என் உடம்பு எலும்பும் தோலுமா போச்சு.
உருள மாதிரி இருக்கிறான் பாரு.
ஊரு சாப்பாடு வீட்டுல சாப்பிட்றது கிடையாது. அதனால ஊர் சோறு துண்ணதுனால உருளைக்கிழங்கு ஆட்டங்கிறேன். உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிறேன். சீக்கிரமா வீங்கி வெடிச்சு செத்துருவேன். கவலைப்படாத. கடவுளே ஆண்டவா, ஐயோ இந்த ஆண்டு மாசி மாதம் முதல்ல உனக்கு வந்து நாடகம் ஆடுற வேம்புலி அம்மா, அடுத்த நாடகம் உனக்காகத்தான் இருக்கணும். நான் படுற கஷ்டம் கூட ஒரு பொண்டாட்டியை கட்டலான்னு முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டுறேன். அவ கொசு கட்சியே செத்து போட்டா. அவ தான் கொசு கட்சி செத்தான்னு ரெண்டாவது கடப்பாக்கத்துல கட்டினேன்.
டேய், கடப்பாக்கமா?
கற்பகம், கற்பகம்.
கற்பகம் கொசு கட்சி செத்துட்டாங்களா?
செத்துட்டாங்க, விட்டுடுங்க. ரெண்டாவது ஒரு பொண்டாட்டியை கட்டினேன். அவ ஈ கட்சியே செத்து போட்டா.
ஈ கட்சி.
மூணாம் தாரம் கஞ்சி தண்ணி வாப்பான்னு என் அண்ணன் வீட்டு பொண்ணு.
அண்ணன் பொண்ணியா?
அண்ணன் வீட்டு பொண்ணுக்கு ஃப்ரெண்டா. தேவடியா முண்டை அந்த எதுக்கு கட்டணும்னு தெரியல. நான் என்ன சிரிக்கிறீங்களே? என் குடும்பம் நான் வெளியே சொன்ன வெக்கம். அவளை கட்டி அந்த என்ன சோகத்தை கண்டேன் நான். ஆட்டம் ஆயிட்டு பைய எடுத்து போய் நான் வீட்டுல வைக்கிறது, அவ பேக் மாட்டிக்கின்னு எஸ் போட்டு வேலைக்கு போயிருது. அவ 6 மணிக்கு எடுத்து அந்த பையன் வீட்டுல வைப்பா. நான் பேக் மாட்டிக்கின்னு கூத்துக்கு போயிட்டு வரேன்டி. இப்படியாத்தான் நடந்துங்குது. இன்னைக்கு வரட்டும்.
அது நடக்கலையா?
ஒண்ணு அவ இருக்கணும், இல்ல இந்த ஊர்ல நான் இருக்கணும். நான் அடிக்கிற அடியில என் அம்மாவை ஆத்தா வீட்டுக்கு ஓடணும், இல்லைன்னா நான் என் ஆத்தா வீட்டுக்கு ஓடணும். எனக்கு கோபம் வந்தா மானாங்கினியா அடிச்சு போடுவேன். யாருன்னா என் பொண்டாட்டி அடிக்க சொல்ல மடிக்க பாருங்க. வணக்கம் அண்ணாத.
டேய், யாரானாதா அண்ணா?
3 மாடி கட்டி வச்சுக்கிற உன்னை யாருன்னா அண்ணாத கேட்பாங்க. அண்ணாத்தா நம்ம சம்சாரம் வந்தா
டேய், நம்ம சம்சாரம்னா உனக்கு எனக்கு சம்சாரமா?
ஒரு அன்பால பார்த்து பேசி அனுப்புங்க.
ஆ ஆ.
அங்கதான் போய்
ஏய், வாத்து வாத்து மேய்க்க போறியா?
என் முண்டை இன்னைக்கு இன்னைக்கு வரட்டும். அடிக்கிற அடியில உங்க அம்மால ஆத்தா வீட்டுக்கு அவுத்துக்குன்னு ஓடுற பாரு.
ஓ மச்சானே, பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாளா பார்த்த மச்சான்.
பருத்தி எடுக்க
என்ன பல நாளா பார்த்த மச்சான். நாளாகாதோ உருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தாலாகாதோ. மூடி
ஓடித்தா.
நான் உன்னை மட்டும்
ஆ ஆ.
ஒற்றையடி பாதையிலே ஒரு கிளி நான் போகையிலே, ஒற்றையடி பாதையிலே ஒரு கிளி நான் போகையிலே.
ஓடித்தா வந்து இருப்பி, நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தேன்.
ஓ மச்சான், மச்சான், இந்த பாவி எங்கத்தான் போனா எங்கத்தான் வந்தான் தெரியல. காலையில போனா குதிரை ஓட்டு, இன்னும் ஆளை காணோம். அத ஒருத்தர் பெட்டிக்காடை போட்டு அவனை கேட்டு பார்ப்போம். ஓ பெட்டிக்காரே,
ஆ, பெட்டிக்காரு.
பெட்டிக்காரே, என் வீட்டு கீரை பாத்தியா?
சொல்லுமா. ஏய், கீரை வேலையா?
ஐயா, நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ அந்த பக்கம் கம்முனு.
உங்க வீட்டுக்காரா காலையில துணி மூட்டைகளை தூக்கிக்கிட்டு இந்த பக்கம் தான் போனான் ஆத்தாங்கரைக்கா.
அந்த பாவி எங்கத்தான் போறான் எங்கத்தான் வரான்னு தெரியல.
எப்படியா முண்டை
ஆ ஆ
டெய்லி போறான் துணி மூட்டை எடுத்துக்கின்னு.
ஆ ஆ.
அவன் போய் பாக்குறதே தெரியுது, அவன் ஆளை காணும், ஊருக்கான பேருக்கு. அந்த பாவி எங்கத்தான் போறான்னு தெரியல.
முட்டையடி பாத போது பாரு, அந்த பக்கம் தான் நொண்டி கழுத்தை ஓட்டிக்கிட்டு.
ஏய் ஏய்,
இங்கதான் போனோம்.
ஐயா, அவரை பார்த்தனா?
ஆ
ஐயா, அவரை பார்த்தன என் சம்சாரம் வந்து போச்சுன்னு சொல்லுங்க.
ஆ ஆ ஆ
இந்த அழகான நேரத்திலே முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன்,
சொல்றாங்க கேளுங்க பாருப்பா.
முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன் ஐயா அவர்கள் இந்த பருத்தி எடுக்கையிலே பாட்டுக்காக ரூபாய் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். 100 ரூபாய் கொடுத்த கன்னியப்பன் ஐயா அவர்கள் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அது ஒரு பாறை தெரியுது, அந்த பாறை மேல ஏறி என் மச்சானை கூப்பிட்டு பாக்குறேன். ஓ மச்சான், ஓ மச்சான், மச்சான்,
எவ்வளோ முண்ட வயிற்றுக்கு நாடி துன்ற தீ அடி சொல்ற.
ஐயோ மச்சான், எங்க மச்சான் போயிருந்தீங்க? அட பாவி, உன்னை எங்கெங்கெல்லாம் தேடி பாக்குறது.
எப்படியா முண்டை பொட்டு வைக்கிற விதமும்
அட பாவி
புடவை கட்டுற விதமும் உன் பின்னாடி வளர்ற விதமும் எத்தனை நாளா நடக்குது. உம்மால யாருன்னா மடக்கி பாருங்க. இப்போ எப்படியா முண்டையாய் எங்கடி போன? உம்மால எங்க போன?
மச்சான், உன்னை தேடிதான் மச்சான் நான் வந்தேன்.
ஏய், ஏரிக்கரை மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்னென்ன பேசி
ஐயோ அட பாவி, அட பாவி,
ஏரிக்கர மேல எதிர்விட்டு பையன்கிட்ட என்னன்னு பேசியிருந்த சொல்லு சொல்லு.
ஐயோ அட பாவி, ஐயோ அட பாவி, என்னடா ஆச்சு உனக்கு?
ஏரிக்கரை மேல, ஏரிக்கரை மேல, ஏரிக்கரை மேல எதிர்விட்ட பையன் கிட்ட என்னென்ன பேசி சொல்லு சொல்லு சொல்லு.
பாவி மச்சான், உன்னை விட்டா எனக்கு யாரு மச்சான் தெரியும்?
அடி கட்டி வருகின்ற நேரமா காத்திருப்ப நேரம்.
அஞ்சு வரை நேரமா நான் காத்திருப்பது நேரமா.
ஐயோ அட பாவி, வாங்கலே. ஐயோ பாட்டி, ஒரே பாட்டி, அட பாவி, அட பாவி. ஐயோ அட பாவி. ஐயோ அம்மா. ஐயோ அட பாவி. ஐயோ அடிக்கிறானே. ஐயோ அட பாவி. ஐயோ பாவி. சாவடிக்கிறானே. அட பாவி. ஐயோ அம்மா. அட பாவி, உன்னை வாருவ வெயில வைக்கும். அட பாவி, ஐயோ அடிக்கிறானே அம்மா.
உம்மால கும்மி கடை சிறுவர்.
ஐயோ
என் கை அவன் மேல பட்டு இருக்குமாப்பா.
பவானி என்ன சாவ.
எப்படியா முண்ட ஊரை ஒன்னா கூப்பிட்டேப்பா. ஏய் அடி கூவர நேரமா முந்திருப்ப என்ன?
கூடுவரையின் நேரமா நான் புத்திருப்பது நேரமா.
அட பாவி, வேணாண்டா வேணாண்டா பாவி. ஐயோ அம்மா.
அடி கூவரம்
ஐயோ பாவி, வேணாண்டா, அடிக்காதடா அடிக்காதடா பாவி, அடிக்காதடா. அட பாவி,
வாடி
வரமாட்டேன்டா பாவி.
வாடி
நீ அடிச்ச என்ன சாவடிச்சு விடா, நான் வரமாட்டேன்டா வரமாட்டேன்டா.
உம்மால வாடி. அங்கே நின்னு பேசு.
ஐயோ அட பாவி, என்னை இப்படி போட்டு அடிக்கிறானே பாவி.
சாத்தி கடை சிறுவன் எப்படியா முண்டை.
சக்காலத்தை ஒத்தனை கேக்குறீங்களா?
யாரு ஓட்ட நாடகம் பாரு, இது மாதிரி போட்டு மனமேனு நான் குமிரி கிடக்குறேன். ஏய் என் தாலிக்கார அவத்து குத்து படிச்சபடியா
நான் வரவே மாட்டேன்டா. டேய் உன் தாலி எது தாலியா? இவன் தாலிய இது ஓனா குத்துது, ஒரேண்டா குத்துது, ஒக்கதா குத்துது, குத்தோ குத்தன குத்துதா பாவி.
அது குத்துறதுக்கு தாண்டி கட்டுறது எங்க வாடிய.
டேய் உன் தாலி வேணா ஒண்ணு வேணாதா புடி. நான் போறேன், ஆத்தா வீட்டுக்கா போறேன். புடி தாலி. இந்த புள்ளனை கட்டினா சுகத்தை கண்ட இவன். இவனுக்கு படுக்க தெரியுதா, எழுந்துக்கிட்டேதா, உட்காருதா? டே புள்ள பையா, என்னடா தெரியுது உனக்கு? அவன் மூஞ்சி அவனை.